ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் தேடல்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை பயணங்கள் மகிழ்ச்சியாக அமையும். இனிய காலை வணக்கம். குருவாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. எதை செய்ய நினைக்கிறாயோ அதை செய்ய முடியவில்லை. எல்லாம் என் விதியென்று விதியை நொந்து கொள்கிறாய். உன் ஆன்மாவை சரி செய்தால் விதியை மதியால் திருத்த முடியும். omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தேனி மாவட்டம் சமதர்மபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துலேருந்து வரோம் சக்தி. என் பேர் ராஜேஸ்வரி. நான் ரெண்டாயிரத்துலேருந்து மருவத்தூர் மண்ணுக்கு வரேன். அம்மா என் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் வருஷம் இடுமுடி மாலை ஆரம்பித்த சக்தி இது வரைக்கும் செலுத்திட்டு வர அம்மாவுக்கு அம்மா என் வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றிருக்கிறாங்க. இது என்னோட பெரிய பேத்தி. எனக்கு ரெண்டு பசங்க சக்தி. அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக படித்து நல்ல வேலையில் இருக்காங்க. ஒரு பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கு.
ஒரு பையன் ப்ரைவேட் வேலை பார்க்குறாங்க. எனக்கு எங்கள் பெரிய பையனுக்கு பொண்ணு பிறந்திருக்கு, என் சின்ன பையனுக்கு பையன் பிறந்திருக்கான் சக்தி. எல்லாமே அம்மாவின் அருளாசி தான். நாங்கள் நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்க அம்மா ஆலயத்துக்கு தொடர்ந்து வருவோம் சக்தி. ஓம் சக்தி Parasakthi. எல்லாருமே அம்மாவை நம்புங்க. அம்மா வந்து எல்லாருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுவாங்க. ஓம் சக்தி Parasakthi.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இங்குள்ள விலங்குகளுக்கும் உலகின் மறு கோடியில் உள்ள அதே விலங்கிற்கும் குணத்தில் பேதம் இருக்கிறதா? ஆனால் மனிதனில்தான் எத்தனை வகை, எத்தனை நிறம், எத்தனை குணம். நமக்குள் இருக்கின்ற ஆன்மா அது அனைவருக்கும் ஒன்றுதான். ஆன்மாவுக்குள் எந்த பேதமும் இல்லை என்பது குரு உபதேசமாகும். திருச்சி மாவட்டம் தேவராயநேரி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் கோடைக்கால தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர், சர்பத் மற்றும் மேங்கோ ஜூஸ் வழங்கி அந்த பகுதி பொதுமக்களின் தாகம் தீர்த்து மிக சிறப்பாக தொண்டு செய்தனர். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.